ஃபஸ்ட் டைம் சேனல் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வர போடுற வீடியோஸ் உங்களுக்கு கிடைக்குங்க. இன்றைக்கி விற்பனை பதிவுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு விற்பனை பதிவுங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா ஒரு மூணாயிரத்து மயிலை மாடு, நல்ல அழகில் நல்ல ரெட்டை தமிழ் அமைப்போட நல்ல பயிர் கும்பில் தெளிவான மாடு, நல்ல குணத்தில் அருமையான மாடுங்க. லேடிஸே கறந்து லேடிஸே பிடிச்ச மாடு, நல்லா தெளிவான மாடு. குணத்துலேயும் மீதி எதுலேயோ கெட்ட பழக்கமோ உதைக்கிற பழக்கமோ எந்த கெட்ட பழக்கமும் இல்லாமல் நல்ல தெளிவான மாடு. நைஸ் தோலில் மூணாணித்து மாடு. திமிழ் பார்த்தீங்கன்னா அட்டை திமிழ் ஒரு பூச்சிக்காலைக்கு எப்படி இருக்குமோ அதே மாதிரி திமிழ் கட்டோட நல்ல குணவனத்தில் நல்ல காம்போர்ஸில் நல்ல காம்போர்ஸும் கறவைத்திறன் நல்ல கறவைத்திறன் கொண்ட மூணாணித்து மயிலை மாடு. கறவைத்திறன் பார்த்தீங்கன்னா காலைல 2 சாயந்தரம் 2 நம்ம கண்ணுக்கு போக எதிர்பார்க்கலாம். நேரம் 3 லிட்டர் பால் முடியல இருக்கும். நம்ம கம்மியாகவே 2 லிட்டர் பால் காலைல 2 சாயந்தரம் 2 கறலாம். காம்பு பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று பூங்காம்பாட்டம். மாடு பார்த்தீங்கன்னா 9 மாதங்கள் சினை. இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு 10 நாளுக்குள்ளே கண்ணு ஈனிருங்க. தெளிவான மாடு, நல்ல மூணாணியத்தில் மயில மாடு, நல்ல குணவனத்தில். நீங்கள் தோல் மேலே கைத்து போட கூட நீவலாம். அவ்வளோ குணத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம பிடிச்சி நீவுறது இல்லைங்க. தோல் மேலே கைத்து போட கூட நீவலாம். அவ்வளோ தெளிவான மாட்டில் குணவனத்தில் நல்ல மாடாக வேணும், சுழி சுத்தமாக வேணும், மூணாணியத்து மாடாக வேணும், லேடிஸ் கறக்கிற மாதிரி வேணும், லேடிஸ் பிடிக்கிற மாதிரி வேணும்னா இந்த மாட்டை தேவை தேவை. இந்த மாட்டோட விற்பனை விலை 49,000ங்க. மூணாயிரத்து மயிலை மாடு. இந்த மாட்டோட விற்பனை விலை 49,000. இந்த மாடு இருக்கணும் பார்த்தீங்கன்னா தீரன் கேட் ஃபார்ம், கரூர்லேருந்து கோயம்புத்தூர் ரோட்டில் பவித்திரன் கிராமத்தில் இருக்குங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்தாலும் சரி, இல்லை ஃபோன் மூலியமாக பேசினாலும் சரி, நம்மகிட்ட அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதும். அனைத்து மாவட்டங்களும் ஜாயின் ஆர்டர்ஸுக்கு சேர்த்து தரப்படும். மாடு பார்த்தீங்கன்னா சுழி சுத்தமான மாடு, குறக்கடவு இல்லைங்க. 8 பற்கள் தெளிவாக இருக்குது. மூணாணியத்தில் 6ஆம் பல்லேருந்து கடைப்பல் இப்போ தான் முளைக்குதுங்க. ஆனால் தெளிவான மாடு, நாட்டுக்கன்று போட்டு 4 காம்பில் பால் வந்து கரைக்கு நிற்கிறதுக்கு நம்ம உத்தரவாதம் கொடுப்பாங்க. நாம் சென்னை மாட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம கொடுக்குற உத்தரவாதம் பார்த்தீங்கன்னா நாட்டுக்கன்று போட்டு 4 காம்பில் பால் வந்து தெளிவாக நிற்கிறதுக்கு உத்தரவாதம் கொடுப்பாங்க. ஆனால் தெளிவான மாடாக வேணும், ஒரு மயில மாடு வேணும்னா இந்த மாடை தேவசமாக தேவசலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு கிரு கிடேரிங்க. 2 பல் தலையித்து கிர் கிராஸ் கிடேரி. பார்த்தீங்கன்னா தலையிலையோ மாட்டிலையோ எல்லாத்துலேயும் உடம்பு திமிழ் மட்டும் அரைவாசி திமிழ் இருக்குங்க. ஆனால் கிர் கிராஸ் கிடேரி வேணும், நல்ல கிடேரியே வேணும். மடிகள் பார்த்தீங்கன்னா நல்ல மடிகள். தலையத்தில் குறைஞ்சபட்சம் ஒரு 5 நாள் 9 லிட்டர் பால் கறக்கூடிய அளவுக்கு நல்ல மடிகள். இது கண்ணு போட ஒரு 10 நாள் ஆகுங்க. நல்ல தெளிவான கிடேரி, கிரு கிடேரிங்க. ஒரு சுழி சுத்தமான கிடேரி. ரெண்டு பல்லில் தெளிவான பார்த்தீங்கன்னா நல்ல நிறக்காலில் பிள்ளை நிறக்கால்லையோ கிரு கிராஸ் கிடையாது. காம்பு பார்த்தீங்கன்னா நல்ல ரோஸ் காம்பில் நல்ல மடிகால் ஓர்ஸில் நல்ல நல்ல குணத்துலேயோ நல்ல ஒரு முற்ற பழக்கமோ கெட்ட பழக்கம் எதுவும் இல்லாமல் தெளிவான கிடேரி. ஒரு 2 பல் தலையத்தும் கிடையாதுங்க. பார்த்தீங்கன்னா ரோஸ் மடியில் நல்லா பார்த்தீங்கன்னா மடி நல்ல ரோஸ் நல்ல மடி சுருக்கம் இலக்கம். ஒரு தலைச்சனே குறைஞ்சபட்சம் ஒரு 5 நாள் 9 லிட்டர் பால் கறக்கூடிய அளவுக்கு நல்ல மடியாளுங்க. ஆனால் நல்ல மாடாக வேணும், ஒரு 2 பல் கிரு கிராஸ் மாடு வேணும் அப்படின்னா இந்த மாடை தேவை தேவை. இந்த மாட்டோட விற்பனை விலை 49,000ங்க. இந்த மாடு இருக்கணும் பார்த்தீங்கன்னா தீரன் கேட் ஃபார்ம், கரூர்லேருந்து கோயம்புத்தூர் ரோட்டில். நீங்கள் பவித்திரம் வந்தால் நீங்கள் பவித்திரம் என்ன வந்தால் பார்க்கலாங்க. ஆனால் தெளிவான மாடாக வேணும், சுழி சுத்தமாக வேணும், 2 பல் கிருக்கிராஸாக வேணும். ஒரு நாட்டு மாட்டு பாலுக்கு பதிலாக கொஞ்சம் இது மாட்டு நாட்டு மாட்டு பாலே வேணும். இது வேணும்னா பால் பதிலாக கொஞ்சம் பால் அதிகமாக வேணும், அதிக கறவைத்திறன் கொண்ட மாடுங்க. 2 பல் கிரு கிராஸ் தலையித்து சுழி சுத்தமான கிடையாது, நல்ல குணத்தில் அருமையான கிடையாது. ஆனால் நல்ல கிடையாதே வேணும், சுழி சுத்தமாக வேணும், கிரு கிராஸாக வேணும், கறவையிலும் வேணும், பட்ஜெட்லேயும் நான் ஒரு 40 ரூபா பட்ஜெட்டில் வேணும். இந்த கிடையாது தேவசமாக தெரியும். இந்த கிடேரியோட விற்பனை விலை 49,000. இன்னும் 4 பல் 6 பல் ஆகிற பார்த்தீங்கன்னா இன்னும் மாடு பெருவிட்டாகும். நல்ல மடியின கறவை அடுத்து சேர்த்து வருங்க. ஆனால் தெளிவான மாடாக வேணும்னா இந்த கிரு இந்த மாட்டை தேர்வு செய்யும்போது தேர்வு செய்யலாம். இந்த மாட்டோட விற்பனை விலை 49,000. மாட்டுக்கு வந்து தீரன் கேட் ஃபார்ம் கருளுந்து கோயம்புத்தூரில் பவித்திரன் கிராமத்துங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்தாலும் சரி, இல்லை ஃபோன் மூலியமாக பேசினாலும் சரி, நம்மகிட்ட எப்பயுமே அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதும். அனைத்து மாவட்டங்களும் ஜாயின் வாடகை செய்து தரப்படும். கண்ணு மாட்டை பொறுத்த வரைக்கும் 100 கிலோமீட்டர் சுற்று வட்டத்திலும் இறக்கி விட்டு கறந்து காமிச்சு தான் பணமே வாங்குவேன். அதனால் நீங்கள் கண்ணு மாட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நேரில் வந்து பார்க்கணும் இல்லை, நீங்கள் அட்வான்ஸ் பண்ணால் நம்ம சொன்னது சொன்ன.